நல்ல மனம். இன்றைய தினமணிக்கதிர் 20/8/2023 பிரசுரிக்கப்பட்டது. எழுதியவர் கே.என். சுவாமிநாதன். கதை படிப்பவர் கே.என். சுவாமிநாதன். செலவுக்கு பணம் வேணும்னு சொன்னேனே, ஏடிஎம்ல எடுத்துன்னு வந்தீங்களா? அசரீரி போல மைதிலியின் குரல் கேட்டது. வீட்டுக்கு வந்தும் அலுவலக வேலையில் மூழ்கியிருந்த சிவராமன், என்னுடைய கைப்பெட்டியில் கருப்பு நிற பையில் 20,000 ரூபாய் வைத்திருக்கிறேன் என்றார். சற்று நேரத்தில், அப்படி என்ன? ஆஃபீஸிலிருந்து வந்ததும் மறுபடியும் ஆஃபீஸ் வேலை, என்னால் கண்டுபிடிக்க முடியலை, வந்து எடுத்து கொடுத்துட்டு போங்க என்றாள். முணுமுணுத்து கொண்டே அறைக்குள் வந்த சிவராமன் கைப்பெட்டியில் தேடினார். என்னது, பெட்டியிலே தானே கருப்பு பையை வச்சேன், அது எப்படி மாயமாய் போயிருக்கும் என்று பதைபதைத்தார் சிவராமன். கொஞ்சம் பொறுமையாக உங்கள் பெட்டியிலே இருக்கிற குப்பையை தள்ளி வச்சுட்டு தேடுங்க என்றாள் மைதிலி. அலுவலகம் கொண்டு செல்கின்ற பெட்டியில் இருந்தவற்றை எல்லாம் வெளியே எடுத்து வைத்துவிட்டு பெட்டியிலிருந்த எல்லா அறைகளிலும் தேடினார் சிவராமன். கருப்பு நிற பையை காணவில்லை. சிவராமனின் படபடப்பு அதிகமாகியது. மனைவியிடம் சொன்னார், அந்த பையில் என்னுடைய ATM card, PAN card, Aadhaar, credit card, driving licence, cheque book எல்லாமே இருக்குது. அந்த பை எங்கே போயிருக்கும்? நிதானமாக யோசித்து பாருங்கள். நீங்கள் ஏடிஎம்மில் பணம் எடுத்ததற்கப்புறம் வேறு எங்கே போனீங்க என்று கேட்டாள். பணம் எடுத்ததற்கப்புறம் தள்ளுவண்டியிலே பழமும் பக்கத்திலே கடையிலே பூவும் வாங்கினேன். அப்புறம் ஓட்டலில் போய் டிஃபன் காஃபி சாப்பிட்டு வண்டி எடுத்துட்டு வந்துட்டேன். மனைவி வற்புறுத்தியதால் சிவராமன் கருப்பு பை காரில் விழுந்திருக்குமோ என்று தேடி பார்த்தார். பலனில்லை. பெட்டியை சரியாக மூடாமல் தெருவிலோ பழக்கடை பூக்கடை அருகிலோ அல்லது ஓட்டலிலோ விழுந்திருக்க வேண்டும் என்ற முடிவிற்கு வந்தார்கள். நீங்கள் வங்கியோட ஹெல்ப்லைனுக்கு ஃபோன் பண்ணி ஏடிஎம் மற்றும் கிரெடிட் கார்டு வேறு யாரும் உபயோகிக்காமல் தடை பண்ணிடுங்க என்றாள் மைதிலி. ஏடிஎம் கிரெடிட் கார்டு எண்களை எங்கும் குறித்து வைக்காததால் அதுவும் செய்ய முடியவில்லை. பணமும் மற்ற முக்கிய ஆவணங்களும் தவறவிட்டு விட்டேனே என்று நொந்து கொண்டார் சிவராமன். நம்பிக்கையோடு இருங்க, நம்ம அதிர்ஷ்டம் நல்லவங்க யார்கிட்டையானும் கிடைச்சா நம்ம பொருள் நம்மக்கிட்டே திரும்பி வரும் என்றாள் மைதிலி. எனக்கு நம்பிக்கை இல்லை மைதிலி. அந்த இடத்தில் மக்கள் நடமாட்டம் அதிகம். அதுவும் சிறிய கடைக்காரர்களும் அன்றாட வேலை செய்பவர்களும். அவங்க கிட்டே ஒரு பெரும் தொகை கிடைத்தால் கஷ்டம் தீர்ந்தது என்று சந்தோஷப்படுவார்கள். பணத்தை எடுத்துக்கிட்டு மீதி எல்லாத்தையும் தூக்கி போட்டு விட்டு போய்விடுவாங்க என்றார். நீங்கள் எப்போதுமே இப்படித்தான், வறுமையில் இருப்பவங்க ஏமாற்றுவாங்க அப்படின்னு ஒரு நினைப்பு. ஏன் ஏழைகள் மீது உங்களுக்கு இத்தனை அவநம்பிக்கை? சில பணக்காரர்களையும் விட ஏழைகள் நேர்மையில் அதிக நம்பிக்கை கொண்டவர்கள்.
அவங்களுக்கு நேர்மை இல்லை அப்படின்னு சொல்லலை. அன்றாட தேவைக்கு போதிய வருவாய் இல்லாத போது போகும் வழியில் பெரும் தொகை கிடைத்தால் அது அதிர்ஷ்டம் என்றும் வறுமையை நீங்கள் கடவுள் காட்டிய வழி என்றும் நினைப்பதும் சகஜம். அதனால தான் எனக்கு பணமும் ஆவணங்களும் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இல்லை. நம்பிக்கையோடு இருங்க, காலையில் பார்க்கலாம். நீங்கள் சாப்பிட்ட ஹோட்டல் பேர் ஞாபகம் இருக்கா? காலையில் ஹோட்டல் டெலிஃபோன் நம்பர் கண்டுபிடிச்சு அங்கே தேடி பார்க்க சொல்லலாம். அந்த ஹோட்டலில் பையை தவறுவிட்டு இருந்தால் என்னுடையதுன்னு ஆதார் கார்டு பார்த்தா அவங்களுக்கு கண்டிப்பாக தெரிய வரும். அது என்னுடையது அப்படின்னு தெரிந்தாலும் நிச்சயமாக சொல்ல மாட்டாங்க என்று பெருமூச்சு விட்டார் சிவராமன். ஏன் அப்படி என்ன செஞ்சீங்க? நீண்ட பெருமூச்சுடன் சொல்ல ஆரம்பித்தார் சிவராமன். இன்னைக்கு மாலையிலே சாந்தி பவனம் ஹோட்டலில் டிஃபன் சாப்பிட போனேன். இட்லி மற்றும் வடை சாப்பிட்டு மசாலா தோசைக்கு ஆர்டர் பண்ணினேன். ஆனால் இட்லி வடை சாப்பிட்டவுடன் வயிறு நிறைந்தது போல இருந்தது. ஆகவே சர்வரை கூப்பிட்டு எனக்கு மசாலா தோசை வேண்டாம், ஃபில்டர் காப்பி மட்டும் கொண்டு வா என்றேன். சரி சார், மசாலா தோசை ஆர்டரை கேன்சல் பண்ணிடுறேன் சார் என்றான் அந்த சர்வர். சாப்பிட்டு முடித்தவுடன் எனக்கு வந்த பில்லில் மசாலா தோசைக்கும் 100 ரூபாய் போட்டு இருந்தது. சர்வரை கூப்பிட்டு காட்டினேன். ஆர்டரை கேன்சல் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பில்லில் போட்டிருக்க, என்ன இது அப்படின்னு கோபமாக கேட்டேன். சார், நான் பில் போடுறவர்கிட்ட சொன்னேன், அவர் கேன்சல் பண்ண மறந்திருக்கலாம் அப்படின்னு சொன்னார். நான் கோபமாக பேசுகிறதை பார்த்த பில் போடுற தம்பி வந்தார். ஆமாம் சார், மசாலா தோசை ஆர்டரை கேன்சல் பண்ண சொன்னார், அதை நான் கேன்சல் பண்ண மறந்துட்டேன். இந்த பில்லை கேன்சல் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேறு பில்லை கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். தப்பு நடக்கிறது சகஜம் அப்படின்னு பெருந்தன்மையாக இருந்திருக்கலாம். அப்படி செய்யாமல் இந்த மாதிரி எத்தனை பேரை ஏமாற்றிருக்கீங்க, இந்த 100 ரூபாய் ஆளுக்கு பாதியை எடுத்துக்கலாம் அப்படின்னு பண்ணினீங்களா அப்படின்னு வாய்க்கு வந்தபடி பேசிட்டேன். நான் போட்ட சப்தத்திலே சாப்பிட வந்தவங்க எல்லாம் எங்களையே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுடைய மேலாளர் வந்து தெரியாமல் நடந்த தப்பு அப்படின்னு சொன்னார். கடைசியிலே முதலாளி வந்து சமாதானம் சொன்னார். இப்படி கவனக்குறைவாக நடந்துக்கிட்டு ஹோட்டல் பேரை கெடுக்கிறீங்க அப்படின்னு சர்வர் பில் போடுற பையன் 2 பேரையும் திட்டினார். நான் சாப்பிட்ட டிஃபனுக்கு காசு வாங்கலை. சர்வர் பில் போடுற பையன் 2 பேர் முகத்தை பார்க்கவே பரிதாபமாக இருந்தது. அழுதுருவாங்க போல இருந்தது. அப்பத்தான் நான் தப்பு பண்ணிட்டேன், இந்த மாதிரி அவங்களை திருடன்னு சொல்கிற மாதிரி பேசியிருக்கக்கூடாது அப்படின்னு மனத்தில் எண்ணம் வந்தது. என்னுடைய முன்கோபம், அவசர புத்தி என்னை அப்படி பேச வச்சுது. அந்த குற்ற உணர்ச்சியிலே அவசரமாக எழுந்து வந்தபோது அந்த பையை தவற விட்டிருப்பேன். நீயே சொல்லு, இந்த மாதிரி பேசினதற்கப்புறம் அவங்களுக்கு எனக்கு உதவி செய்ய மனம் வருமா என்றார் சிவராமன். எனக்கு மற்றவங்க மேலே நம்பிக்கை இருக்குது. நேர்மையாக சம்பாதித்த பணம் கண்டிப்பாக கிடைக்கும். கடவுளை வேண்டிக்கிட்டு தூங்குங்க என்றாள் மைதிலி. இரவு 9 மணி. சாந்தி பவனம் சிற்றுண்டி சாலை.
கணினியில் அன்றைய தினத்தின் விற்பனையை சரிபார்த்து ஓட்டல் உரிமையாளருக்கு விற்பனை விவரத்தை மின்னஞ்சல் மூலம் அனுப்பிவிட்டு ஓட்டல் மேல்தளத்தில் சிப்பந்திகள் தங்கும் அறைக்குச் செல்ல எழுந்தான் கார்த்திக். வேலை முடித்து அறைக்கு திரும்புவதற்கு முன் ஓட்டல் அறையெல்லாம் நன்றாக சுத்தம் செய்திருக்கிறதா என்று சரிபார்த்து விட்டு செல்வது அவனது வழக்கம். அப்படி பார்த்து வரும்போது வாடிக்கையாளர் சாப்பிட அமரும் இரு நாற்காலிகளுக்கு இடையே கருமையான நிறத்தில் ஒரு பை இருந்ததை பார்த்தான் கார்த்திக். பைக்குள் பெயர், விலாசம் ஏதேனும் இருக்கிறதா என்று பையை திறந்தபோது கனமாக இருந்த அந்த பையினுள் 20,000 ரூபாய் மற்றும் பல வகையான கார்டு காகிதங்கள் இருந்தன. ஆதார் கார்டில் இருந்த புகைப்படத்தை பார்த்து இவருடைய பணப்பைதானா இது என்றது அவனுடைய மனம். இத்தனை பெரிய தொகையை இதுவரை பார்த்திராத கார்த்திக் கருப்பு பையை கையில் எடுத்துக்கொண்டு ஓட்டல் மேற்பார்வையாளரும் நண்பருமான சரவணன் அறைக்கு விரைந்தான். சரவணன் சார், இந்த பை 2 நாற்காலிகளுக்கு நடுவில் இருந்தது என்றான். கருப்பு பையினில் உள்ள எல்லாவற்றையும் ஆராய்ந்த சரவணன் கேட்டான், கார்த்திக், இந்த பை யாருடையது அப்படின்னு தெரியுது அவனுக்கு? தெரியும் சார், ஆதார் கார்டு இருந்தது, அதனால் யாருடையது அப்படின்னு தெரிஞ்சுது. இன்னைக்கு பில்லிங்கில் மிஸ்டேக் அப்படின்னு பயங்கரமாக சண்டை போட்டாரே, அவருடைய பை இது. அவருடைய பெயர் சிவராமன். சரி, என்ன பண்ணலாம் சொல்லு? பணத்தையும் ஆவணங்களையும் பறிகொடுத்து விட்டு தவிச்சுக்கிட்டு இருப்பார். அவருடைய செல்ஃபோன் நம்பர் அவருடைய பையில் இல்லை. இருந்தால் உங்களோட உடைமை பத்திரமாக எடுத்து வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். ஆதார் அட்டையில் வீட்டு விலாசம் இருக்கிறதால கொண்டு போய் அவங்க பொருளை அவங்க கிட்டே சேர்த்துட்டால் நல்லது அப்படின்னு நினைக்கிறேன் சார். அவருக்கும் நிம்மதி இருக்கும், நமக்கும் பொருளை அதுக்கு உரியவர்கள்ட்ட சேர்த்து விட்டோம் அப்படின்னு திருப்தியாக இருக்கும். சின்ன விஷயத்துக்கு தேவையில்லாமல் அந்த சிவராமன் சார் அதிகமாகவே சத்தம் போட்டார். அவரால் முதலாளிக்கிட்டேயும் நீ திட்டு வாங்க வேண்டி வந்தது. அப்படியும் அவருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நீ நினைக்கிறியா? அவர் ஏதான மன அழுத்தத்தில் இருந்திருக்கலாம் சார். இல்லை, எல்லாத்துக்கும் உணர்ச்சி வசப்பட்டு சத்தம் போடுற சுபாவம் அவருக்கு இருக்கலாம். அதுக்காக நம்ம சுபாவத்தை மாற்றிக்கலாமா சார்? பையோட சொந்தக்காரர் யார் அப்படிங்கிற விஷயம் தெரிந்ததற்கு அப்புறமும் பொருளை திருப்பி கொடுக்கலைன்னா அது திருட்டு இல்லையா? நமக்கு எதுக்கு சார் மற்றவங்க உடைமை என்றான் கார்த்திக். நீ சொல்றது சரி கார்த்திக், மனசு ஒரு சாத்தான். இதை காலையில் கொடுக்கலாம் அப்படின்னு இருந்தால் மனசு மாறினாலும் மாறிடும். இந்த விவரம் தெரிந்தால் மீதி பேர் நம்ம மனதை மாற்றுவதற்கு முயற்சி செய்வாங்க. நம்ம செய்கிறது தப்பில்லை, நியாயம் அப்படின்னு நமக்கு நாமே சமாதானம் சொல்லிக்க அதிர்ஷ்டம் கதவை தட்டித்து கடவுளாக பார்த்து கொடுத்தது அப்படின்னு சொல்லிப்போம். இதை தவிர இந்த பணத்தை அவர்கிட்ட கொண்டு சேர்க்கிறவரை பத்திரமாக பார்த்துக்கணும். அது வரைக்கும் நம்ம தூக்கமும் கெட்டு போகும். என்னுடைய வண்டியிலே போய் கொடுத்துட்டு வந்துடலாம். நான் முதலாளிக்கிட்ட இதை பற்றி சொல்லிடுறேன் என்றான் சரவணன். பணமும் ஆவணங்களும் பறிபோன கவலையில் தூக்கத்தை தொலைத்த சிவராமன் தம்பதியிற்கு இரவு 10 மணி காலிங் பெல் அழைப்பு ஆச்சரியமாக இருந்தது.
அதைவிட ஆச்சரியமடைந்தார் சிவராமன். வாசல் கதவை திறந்தபோது ஓட்டலில் பில் முறைகேடு பற்றி எந்த சிப்பந்தியிடம் சற்று தகாத வார்த்தைகள் பேசினாரோ அந்த சிப்பந்தி மற்றொருவருடன் நின்றிருந்தான். அவனுடைய கையில் சிவராமனுடைய கருப்பு பை. பொருள் கிடைத்த மகிழ்ச்சியில் அவருக்கு ஒன்றும் தோன்றவில்லை. மைதிலி அவர்களை உள்ளே அழைத்து அமரச் சொன்னாள். கருப்பு பையை சிவராமனிடம் கொடுத்த சரவணன் சொன்னார், சார், நான் சாந்தி பவனம் ஓட்டலின் மேற்பார்வையாளர். எங்கள் சிப்பந்தி கார்த்திக் இந்த கருப்பு பையை இரு நாற்காலிகளுக்கு இடையே கண்டெடுத்து என்னிடம் கொடுத்தார். ஆதார் கார்டில் விலாசம் இருந்ததால் உங்களிடம் சேர்ப்பித்து விடலாம் என்று வந்தோம். உங்களுடைய பொருள் எல்லாம் இருக்கிறதா என்று சரிபார்த்து சொல்லுங்கள். சிவராமன் பையினுள் பார்த்தார். 20,000 ரூபாய் பணம் முதற்கொண்டு அவருடைய ஆவணங்கள், பேனா எல்லாம் அப்படியே இருந்தன. இந்த காலத்தில் இப்படியும் மனிதர்களா? நாம் எவ்வளவு மோசமாக மனிதர்களை எடை போடுகிறோம் என்று அவர் மனது விரும்பியது. சரவணன், கார்த்திக் இருவருக்கும் நன்றி கூறிய சிவராமன் பையிலிருந்த ஆவணங்களை கையில் எடுத்துக்கொண்டு 20,000 பணத்துடன் கார்த்திக் கையில் பையை கொடுத்தார். சற்று தயங்கியபடியே கார்த்திக்கிடம் சொன்னார், தம்பி, நீ செய்த அந்த உதவி மகத்தானது. அதற்கு நான் நிச்சயமாக விலை போட முடியாது. பணம் தவிர தவறவிட்ட ஆவணங்களை என்னிடம் சேர்ப்பித்து விட்டாய். இந்த பையில் 20,000 ரூபாய் இருக்கிறது. உனக்கு எத்தனை தேவையோ அதனை எடுத்துக்கொள். நீ 20,000 ரூபாய் எடுத்துக்கொண்டாலும் எனக்கு மகிழ்ச்சி தான் என்றார். கார்த்திக் அந்த பையை வாங்க மறுத்தான். சார், என்னுடைய வாழ்க்கையில் இத்தனை பணத்தை நான் பார்த்தது இல்லை. எங்கள் முதலாளி உணவு, உடை, தங்க இடம், நல்ல சம்பளம் எல்லாம் கொடுத்து எங்களை பார்த்துக்கிட்டு இருக்கார். ஓட்டலுக்கு வரவங்க ஏதானும் மறந்து வைத்துட்டு போகிறது வழக்கம்தான். அப்படி வைத்துவிட்டு போன பொருளை அதனுடைய உடைமையாளரை தேடி அவங்க கிட்ட ஒப்படைக்கணும். அதுதான் தொழில் தர்மம் அப்படின்னு சொல்லுவார். அதைத்தான் சார் நான் செய்தேன். என்னுடைய கடமையை செஞ்சதுக்கு நான் கை நீட்டி பணம் வாங்கிட்டா அது தப்பில்லையா? சிவராமன் சொன்னார். கார்த்திக், நீ சொல்கிறது உன்னுடைய நாணயத்தையும் கடமை உணர்ச்சியையும் காண்பிக்கிறது. இருந்தாலும் என்னுடைய மனசமாதானத்திற்காக 2,000 ரூபாயாவது நீ வாங்கிக்கிட்டா என்னுடைய மனசு நிம்மதியடையும். கார்த்திக் சொன்னான், சார், நான் எதையும் எதிர்பார்த்து உங்கள் பையை கொண்டு வரலை. கஷ்டப்பட்டு உழைத்த பணத்தையும் ஆவணங்களையும் இழந்து உங்கள் மனசு சஞ்சலப்பட்டிருக்கும். இதனால் உங்கள் தூக்கம் கூட பாதிக்கப்படும். அது நடக்கக்கூடாது அப்படின்னு நினச்சித்தான் நானும் சாரும் வந்தோம். நீங்கள் உங்கள் பில்லில் தப்பு இருந்தது சத்தம் போட்டீங்க, அது நியாயம்தான். ஆனால் சர்வர் தானே நீ அப்படின்னு அந்த சர்வர்கிட்ட இளக்காரமாக பேசினீங்க, என்னையும் திட்டினீங்க. அது எங்கள் எல்லாரையும் பாதிச்சுது. இந்த மாதிரி வசனங்கள் எங்கள் தூக்கத்தையும் பாதிக்கிறது. படிக்கிற ஆசை இருந்தும் மேலே படிக்க வழி இல்லாமல் எங்கள் குடும்பத்துக்காக கிராமத்தை விட்டு நகரத்துக்கு வந்து வேலை செய்கிறோம். எங்களை கேவலமாக நினைக்காமல் இவங்களுக்கும் நீதி, நேர்மை, நாணயம், சுயமரியாதை எல்லாம் உண்டு அப்படின்னு உணர்ந்து எங்களை நடத்தினால் சந்தோஷப்படுவோம். நாங்கள் வரோம் சார் என்று சொல்லிவிட்டு திரும்பி பார்க்காமல் சென்றான் கார்த்திக் சரவணனுடன். கார்த்திக் வார்த்தையில் இருந்த உண்மையை உணர்ந்த சிவராமன், வாயடைத்து நின்றார். நேர்மை என்ற விதை முளைக்க பணக்காரன் ஏழை என்ற பாகுபாடு தேவையில்லை. நேர்மை சாதியை பார்த்தும் வருவதில்லை. அதற்கு தேவை பண்பட்ட நல்ல மனம்.